கனடாவின் கியூபெக்-அமெரிக்க எல்லையில் பிடிபட்ட 44 புலம்பெயர்ந்தோரில் சிலர் அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். கடந்த 3ஆம் திகதி ஸ்டான்ஸ்டெட் ஹாஸ்கல் சாலைக்கு அருகிலுள்ள ஒரு கனரக லொரியில் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டனர். அத்துடன் அவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குழந்தைகள் உட்பட புலம்பெயர்ந்தோர் காற்றோட்டமில்லாத லொரியில் ஏற்றப்பட்டதாகவும் இதனால் அவர்களின் உடல்நலம் ஆபத்தில் இருப்பதாகவும் கனடா எல்லை சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட 3 பேர் கனடாவிற்கு சட்டவிரோதமாக மக்கள் நுழைய உதவியதற்காக குடியேற்ற மற்றும் சுங்க சட்டங்களின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக வந்த 44 புலம்பெயர்ந்தோரும் புகலிடம் கோரி விண்ணப்பித்ததாகவும் ஒவ்வொரு வழக்கும் மதிப்பாய்வு செய்யப்பட்டதாகவும் CBSA தெரிவித்துள்ளது. மதிப்பாய்வின் போது தகுதிகளை பூர்த்தி செய்யாதோர் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். ஆனால் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டவர்களின் சரியான எண்ணிக்கை பகிரப்படவில்லை. கியூபெக்கில் புகலிடம் கோரும் கோரிக்கைகள் சமீப காலமாக அதிகரித்துள்ளன. இது கடந்த ஆண்டை விட 5 மடங்கு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் உண்மையில் செயற்படுத்தப்பட்ட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது.